Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைனா ஈவினிங் டிஃபனாக எடுத்துக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வரும் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. உப்பும் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணி மாவோடு நல்லா ஒரு தடவை கை விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இது கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும், மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பிசைஞ்சு வைக்கிறப்ப. இப்போ இது நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். முடிஞ்சளவு கொஞ்சம் மாவு நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம இந்த மாவுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கோல்டாகிட்டு தொண்டை கட்டிகிட்டு இருக்கு, தப்பாக நினைக்காதீங்க. இப்போ கடுகு உளுத்தம் சேர்த்தாச்சு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கொஞ்சம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், சாட் மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு, இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஒன்றா சேர்த்து ஒரு தடவை இதை லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சமாக நறுக்கி கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் லைட்டாக ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மேலே இந்த மசாலா வந்து ஃபுல்லாக கோட் ஆகணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எப்படி ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இப்போது கவுண்டர் டாப்பில் வந்து நாம் மாவு வந்து லைட்டாக அப்படி தூவி விட்டுக்கலாம். இதுலேருந்து மாவு வந்து நான் கொஞ்சமாக அப்படி எடுத்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. மாவை தொட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தான் அந்த அளவுக்கு லைட்டாக அப்படி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வரணும், அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நைஸாக ஒரு பக்கம் வந்து கனமாக இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். இது வந்து ரவுண்டாக வரலைன்னா பரவாயில்லைங்க, சைஸு மட்டும் ஒரே மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அவ்வளோதான். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே போல் இன்னொரு பீஸும் நாம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இந்த லேயர் லேயராக இது எடுத்து அப்படி ஒவ்வொரு பீஸாக அப்படி வச்சுருங்க. நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்போ எல்லா பக்கமும் லைட்டாக இப்படி எண்ணெய் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. அவ்வளோதான், தடவி விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு பீஸ் வெங்காயம் இருக்குது, அதை எடுத்து இதை நடுவில் வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா இது மாதிரி சின்ன பால் மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக உள்ளங்கையில் எண்ணெயை தடவிட்டு இதை ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு எடுத்திங்கன்னா நமக்கு அழகாக வரும். இதை அப்படியே எடுத்து இந்த வெங்காயத்து மேலே இந்த பீஸ் மேலே அப்படி வச்சுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. டேஸ்ட் வந்து பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே போல் எல்லா பீசஸ்லையும் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே வந்து உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி பண்ணி தட்டி வச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வச்சுச்சு. அது மேலேயே சின்ன சின்ன ஸ்லேஸாக நம்ம சீஸ் எடுத்துருக்கோம். இதே போல் எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு வரலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ எல்லாத்துக்குமே சீஸ் வச்சாச்சு இது மேலே. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். 2 பீஸாக கட் பண்ணி அது மேலே வைக்கலாம். அப்படியே ஒவ்வொரு பீசஸ் மேலேயும் முட்டை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு மேல் தோலை எடுத்துகிட்டு அதில் பாதி பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதே போல் ஒவ்வொரு பீஸாக நம்ம இப்போது வச்சுட்டு வரலாம்.
நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸுங்க இது. இப்போது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த லேயர் மேலே இன்னொரு சப்பாத்தி மாவு எடுத்து வைக்க போகிறோம். இதை அப்படியே எடுத்து அவ்வளோதான், நல்லா அப்படி இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம இதால் தான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் ரவுண்டு ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து இப்படி எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பராக வரும் பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான். இதே போல் இருக்கிற பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மசாலா வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், அப்படி வராமல் இருந்துச்சுன்னா லைட்டாக அந்த ஓரத்தில் இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், முட்டை வந்து மசாலா வெளியே வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் ஒரு இரும்பு ஃப்ரை தவா எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். 2 இல்லை 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. லைட்டாக ஆயில் இருந்தால் போதும், நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க எண்ணெயை. ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கருகிடும். அதுக்காக மீடியம் சைஸில் வந்து ஆயில் வச்சுருக்கேன். இதே போல் இருக்கட்டும். இப்போ 3 பீஸ் மேலே வச்சுருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் வெந்து வந்தால் நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இதே போல் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. லைட்டாக ஆயில் படுற மாதிரி இருக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நாம் இப்போ வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்டடாக இருக்குது. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட் பேட்ச் இது எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா எக்கு சீஸை வச்சு ஒரு பொட்டேட்டோ மசாலாவோடு சேர்த்து நம்ம பிள்ளைங்களுக்காக நாம் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், சுட சுட இருக்குது பாருங்கள். சாயங்காலம் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லாமல் டிஃபனாக கூட எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு பீஸா கட்டர் இல்லை கத்தி எதனா எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து மசாலா, சீஸு இது எல்லாமே நல்லா நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் இது கூட டொமேட்டோ வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரெண்டு சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பிடும் பிள்ளைங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது கூட வந்து சாஸு, பச்சை சட்னி, மயோனஸ் இந்த எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் சாஸ் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதில் சீஸ் சேர்த்துருக்கோம். அதனால் சீஸு மயோனஸ்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக சாஸ் தொட்டு சாப்பிட்டால அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.